Welcome to Shanthi's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு பீட்ரூட்டை வச்சு ஒரு பொடி மாஸ் பண்ணி காட்டுறேங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 2 பட்டை மிளகாயும் ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பையும் பட்டை மிளகாயும் முதல்ல ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு போடுங்க. பல்ஸ் பட்டன் கொடுத்து கொஞ்சம் பெருபெருக்கையாக இருக்க மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ அரைச்ச மாவை இந்த மாதிரி சின்ன பால் மாதிரி உருட்டி நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே வைக்கிறோங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். இதை நம்ம இப்போ ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது கொதிக்கவும் இதில் தூக்கி நம்ம இதை வச்சிட்றோம். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வேக விடணும் இதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்திருக்கும். இப்படி கொட்டினோம்னா இட்லிகள் மாதிரி இருக்கும். இந்த சின்ன சின்ன இட்லியை வந்து நம்ம பிட்டு பிட்டு போட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்க்குறோம். இதை சும்மா ஒரே ஒரு பல்ஸ் பட்டன் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த மாதிரி அழகழகாக ரவை ரவையாக உடச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்லா பீட்ரூட்டோட மிங்கிள் ஆகும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். கட்டி இல்லாமல் சூப்பராக இருக்குங்க அது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இருப்பு சட்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு கை நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, சிறிதளவு உப்பு, நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் அதில் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்க, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு பொடியை வந்து இது மேலே நம்ம கொட்டிடுறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிடுறோங்க. இந்த மாதிரி கிடைக்குங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் நீங்கள் மல்லித்தழைகளை தூவி அலங்கரிச்சிக்கலாம். ஒரு சாதம் ஒரு ரசம் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த பொடி மாஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட்டு பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சாப்பிட்டா கூட இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.